இரவு பர்த்டே பார்ட்டி மஜா பண்ணும் 33 வயதான நடிகை திவ்ய பாரதி சினிமாவில் குறுகிய காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் பிரபலமாவது தற்போது சகஜமாகிவிட்டது. அப்படி நடித்த ஒரு சில படங்களில் ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவர்தான் நடிகை திவ்ய பாரதி. நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி.வி. பிரகாஷ் நடிப்பில் வெளியான பேச்சுலர் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி அனைவரையும் தன் பக்கம் ஈர்த்து வந்தவர். தெலுங்கில் கோட் என்ற படத்தில் கதாநாயகியாக நடித்து அப்படத்தின் பாடல்கள் மூலம் அனைவரையும் ஈர்த்து வருகிறார். இப்படத்தினை தொடர்ந்து விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா படத்தில் முக்கிய ரோலில் நடித்திருந்தார். தற்போது ஜி.வி. பிரகாஷ்க்கு ஜோடியாக கிங்ஸ்டன் படத்தில் கதாநாயகியாகவும் நடித்து வருகிறார். இணையதளத்தில் ஆக்டிவாக இருந்து வரும் திவ்ய பாரதி 33வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். ஜனவரி 28 நள்ளிரவு தன்னுடைய நண்பர்களுடன் இரவு பர்த்டே பார்ட்டி கொண்டாடியுள்ளார். இங்கு எடுத்த புகைப்படங்களை தற்போது இணையதளத்தில் பகிர்ந்து அனைவருக்கும் ஷாக் கொடுத்துள்ளார்.